Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மா ஊமையா தேவர் நினைவாக கே ஏ பாண்டித்துரை தேவர் முக்குலத்தோர் தேவர் புலிப்படை நிறுவன தலைவர் கீழ தூவல் இருப்பு பரமக்குடி குடும்பத்தார்கள் சார்பாக தூவல் தர்ம முனீஸ்வரர் துணையோடு சூரத்தேவர் தம்பி முனியசாமி தேவர் அவரது தர்மா காலை. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் வல்லவர்குழு ஆட்ட நாயகன் சாக்கி என்ற பாஸ்கர் துணையோடு மாவீரன் வக்கீல் சத்தியமூர்த்தி நினைவாக கூலிபட்டி ஊமை மந்தை கருப்பண்ணசாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அழைப்பை ஏற்றி விழாவை சிறப்பிப்பதற்காக வரிய விருந்துள்ள எருதுகட்டு ஜாம்பவான் பட்டம் பெற்ற அருமை அண்ணன் கொட்டகுடி சேகர் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என்பது வரவேற்கப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கீழ தூவல் ஸ்ரீ தர்ம முனீஸ்வரர் துணையோடு தர்மகாலை உரிமையாளர் எம் ஆர் சபரி அண்ணன் எம் ஆர் முத்து முனிசாமி அவர்கள் உரிமையாளர் காளியா சார்பாக சிறப்பு பரிசு இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு கொட்டகுடி சேகர் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கீழத்தூவல் சூரத்தேவர் தம்பி முனியசாமி தேவர் நினைவாக தூவல் எம் ஆர் சபரி தர்மாகாலை சிறப்பு பரிசாக நாகஜோதி நாச்சியார் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு எஸ் திருமூர்த்தி அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு நன்கொடையை வாரி வழங்கிய அண்ணன் எஸ் திருமூர்த்தி அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்று பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
தூவல் தர்ம முனீஸ்வரர் துணையோடு சூரத்தேவர் தம்பி முனியசாமி தேவர் அவரது தர்மா காலை.
தம்பி நம்பர் மூணு, தம்பி நம்பர் மூணு.
சொல்லியாச்சு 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 தம்பி கேட்டுக்குங்க, சொன்னோம்ல. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தர்ம முனீஸ்வர துணையோடு
முக்குலத்தோர் தேவர் புலிப்படை நிறுவன தலைவர் மா ஊமையா தேவர் நினைவாக கே ஏ பாண்டித்துரை தேவர் குடும்பத்தார்கள் சார்பாக தூவல் தர்ம முனீஸ்வர துணையோடு சூரத்தேவர் தம்பி முனியசாமி தேவர் அவரது தர்மா காலை.
அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி ஊமை மந்தை கருப்பணசாமிகள் வீரர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
கிராமத்தின் சார்பாக சாப்பாடு அனைவருக்கும் ரெடியா இருக்கு. மாட்டு உரிமையாளர்கள், மாடுபிடி வீரர்கள், கண்ணியமிக்க காவல்துறைகள், வெளியிலிருந்து வந்திருக்க அனைவரும் சாப்பிடுற மாதிரி கேட்டுக்கொள்கிறோம்.
அன்னதானம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற
பக்கத்திலே ஐயனார் கோயில், ஐயனார் கோயில் பக்கத்திலேயே ரெடியா இருக்கு. சாப்பாடு எல்லாருக்கும் இருக்கு, போய் சாப்பிடுங்க.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அன்னதானம் உபயம் செய்து கொண்டிருக்கின்ற திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் எக்ஸ் ஒன்றிய கவுன்சிலர் லட்சுமி முத்துராமலிங்கம் அவர்களுக்கும் மாவட்ட துணை துணை அமைப்பாளர் ஹரி முத்துராமலிங்கம் அவர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நாகஜோதி நாச்சியார் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா.
சாப்பாடு வந்து நம்ம காளி தாய் கோயில்ல ரெடியா இருக்கு. ஆலமரத்துல அங்க ரெடி பண்ணி அங்க சாப்பிட்டுக்கிறதுக்காக எல்லாரும் அங்க காளி தாய் கோயிலுக்கு போங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மா ஊமையா தேவர் நினைவாக கே ஏ பாண்டித்துரை தேவர், முக்குலத்தோர் தேவர் புலிப்படை நிறுவன தலைவர் கீழ தூவல் இருப்பு பரமக்குடி சார்பாக ஊனம் என்றும் குறையில்லை என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
ஐந்து நிமிடம் முடிவுற்றது. காலை களமிறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மா ஊமையா தேவர் நினைவாக கே ஏ பாண்டித்துரை தேவர், முக்குலத்தோர் தேவர் புலிப்படை நிறுவன தலைவர் கீழத்தூவல் இருப்பு பரமக்குடி சார்பாக
தர்ம முனீஸ்வரர் துணையோடு
சூர தேவர் தம்பி முனியசாமி தேவர் அவரது தர்மா காலை.
அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலிபட்டி ஊமைமந்தை கருப்பண்ணசாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ராமனின் ஈட்டியும் அர்ஜுனனின் அம்பும் பீமனின் கதையும் ஒன்றாக சேர்ந்து சீறி பாய்கின்ற ஒற்றை காளையா, இல்லை அந்த வான் நோக்கி உயர்ந்த இரு கொம்புகளை அடக்க துடிக்கும் காளையர்களா? மண் அள்ளி வெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா, இல்லை கர்வத்தை கர்ணம் கொண்டு திமிலில் முத்தம் பதிக்க வந்த ஒன்பது நண்பர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மா ஊமையா தேவர் நினைவாக கே கே ஏ பாண்டித்துரை தேவர் முக்குலத்தோர் புலிப்படை நிறுவன தலைவர் கீழத்தூவல் இருப்பு பரமக்குடி சார்பாக தர்ம முனீஸ்வரர் துணையோடு தூவல் சூர தேவர் அவரது தர்மா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட, மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்காத நகரம், என் நேரமும் அன்னை கிளியை கையில் ஏந்தி கொண்டிருக்கின்ற மீனாட்சி அம்மனின் புகழ் ஓங்கிட வெள்ளலூர் நாடு கூலிபட்டி ஊமை மந்தை கருப்பணசாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாட்டுப்புடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களின் ஊக்க மருந்து
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை ஆக்கமும் ஓக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நல்லா ஜோரா கைதட்டலாம். சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசுகளை எட்டி பறித்திட
சிறப்பான ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே ஆப்ப நாட்டின் தாய் கிராமம், ஐந்து நிலை மறவர் நாடு, கொண்டையன் கோட்டை மறவர் நாடு, கீழ தூவல் ஸ்ரீ அரியநாச்சியம்மன் கோவில் உற்சவ விழாவினை முன்னிட்டு ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் மற்றும் வெளிநாடு வாழ் நண்பர்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மா ஊமையா தேவர் நினைவாக கே ஏ பாண்டித்துரை தேவர் முக்குலத்தோர் புலிப்படை நிறுவன தலைவர் கீழ தூவல் இருப்பு பரமக்குடி சார்பாக
தூவல் தர்ம முனீஸ்வரர் துணையோடு சூரத்தேவர் தம்பி முனியசாமி தேவர் அவரது தர்மா காலை.
அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வல்லவர்குழு ஆட்ட நாயகன் பாஸ்கர் என்ற ஜாக்கி துணையோடு மாவீரன் வக்கீல் சத்தியமூர்த்தி நினைவாக கூலிபட்டி ஊமை மந்தை கருப்பண்ணசாமி குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
எங்கள் அழைப்பினை ஏற்று எங்கள் அழைப்பினை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை கொண்டிருக்கின்றார் ஆப்ப நாட்டின் திரைப்பட நடிகர் ஏ எம் டி அறக்கட்டளை நிறுவர் அருண்மொழி தேவன் அவர்களை விழா குழுவின் சார்பாக மாட்ட விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க. சிறப்பான ஆட்டம்.
கவனம்,
நடந்து முடிந்த சுற்றிலே சிறப்பாக விளையாடிய தூவல் தர்ம முனீஸ்வரர் துணையோடு சூரத்தேவர் தம்பி முனியசாமி தேவர் அவரது தர்மா காலைக்கு மனமார்ந்த நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். வாங்க உள்ளர வாங்க.
நல்ல ஜோரா கைத்தட்டலாம். உண்மையிலேயே அருமையான ஒரு வளர்ப்பு. ஜல்லிக்கட்டு வரலாற்றிற்கே தனி சிறப்பு. இளம் சிறுவர்கள் வளர்த்த காளை, மண்ணின் மைந்தர்கள் இளம் சிறுவர்கள் வளர்த்த காளை காளை.